ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாளைக்கு இதை குடிங்க. கை கால்கள்ல ஏற்படுற வலி, சோர்வு, அசதி, ரத்த பலகீனம், அதிக உடல் எடை பிரச்சனை எல்லாமே தொண்ணூறு வயசு ஆனாலும் உங்க பக்கத்துல கூட வராது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கால்சியம் குறைபாடு இருக்குதா? மூட்டுகள்ல முழங்கால்ல விபரீதமான வலி ஏற்படுதா? அதே மாதிரி உட்கார்றப்பவும் எந்திக்கிறப்பவும் எலும்புகள்ல இருந்து டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கறது, எந்த வேலையுமே பண்ணாம இருக்கிறப்பவும் அசதியா இருக்குதா? இந்த வீடியோல காமிக்கிற இந்த ரெமடி உங்களுக்கு எவ்வளவு உபயோகப்படும். எதுக்குன்னா உங்களுக்காக ஒரு அற்புதமான ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு காமிக்க போறேன். இப்ப சொல்ற மாதிரி பாலை குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல ஏற்படுற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதோட இந்த பாலை குடிக்கிறதால உங்களுக்கு அளவுக்கு அதிகமான எனர்ஜியும் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறமா பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல ஹோம் ரெமடிஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் சோம்பு. இதைத்தான் இங்கிலீஷ்ல ஃபெனல் சீட்ஸ்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இத ஹோட்டல்ல போஜனம் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம சமையல் அறையிலையும் எப்பயுமே இது இருக்கும். சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைய இந்த பெருஞ்சீரக பாலை தாராளமா எடுத்துக்கலாம். அதனால நாள் முழுவதும் ஆக்டிவா எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. சோம்புவோட நமக்கு தேவைப்படுற இரண்டாவது பொருள் இஞ்சி. இஞ்சி சளி இருமல்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல உபாயத்தை கொடுக்குது. நம்ம நுரையீரல்ல தேங்கி இருக்கிற கபத்தை வெளியே அனுப்புற சக்தி இந்த இஞ்சிக்கு இருக்குது. அதனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனிட்டியை அதிகப்படுத்துது. இதுக்காக நீங்க ஒரு இன்ச் அளவுள்ள இஞ்சியை எடுத்துக்கோங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சியை சுத்தப்படுத்தி தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. இப்போ குளிர்காலமும் ஆரம்பமாயிருச்சு. அதனால வர்ற சளி இருமல்ல இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். அதோட ஆர்த்ரைட்டிக்ஸ், மூட்டு வலி, முழங்கால் வலியில இருந்தும் நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. அதோட இஞ்சி நம்ம டைஜஷன் ப்ராசஸையும் இம்ப்ரூவ் பண்ணுது. முக்கியமா இஞ்சிய பாலோட கலந்து எடுத்துக்கிறப்போ இதோட நன்மைகள் நான்கு மடங்கா அதிகமாகுது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சிய இந்த மாதிரி கட் பண்ணி ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல ஒரு கிளாஸ் பாலை சேர்த்துக்கோங்க. இப்போ பால் கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்க்கணும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். ஒருவேளை உங்ககிட்ட இஞ்சி இல்லாட்டி அதுக்கு பதிலா சுக்கு பொடி, அதாவது ட்ரை ஜிஞ்சர் பவுடரையும் பயன்படுத்தலாம். இந்த ட்ரை ஜிஞ்சர் நாட்டு மருந்து கடைகள்ல, சூப்பர் மார்க்கெட்ல சுலபமா கிடைக்குது. நீங்க சுக்கு பொடியை சேர்க்கணும்னா ஒரு கிளாஸ் பாலுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா சரியா இருக்கும். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் பாலை காய்ச்சிட்டோம்னா நம்ம ரெமடி ரெடியான மாதிரி தான். உங்களுக்கு ஸ்வீட் டேஸ்ட் தேவைப்பட்டதுன்னா நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா தேனையோ இல்ல கற்கண்டு பொடியையோ சேர்க்கலாம். சுகரை மட்டும் கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. இந்த பாலை எடுத்துக்கிறதால நரம்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, எலும்பு பலகீனம் எல்லாத்துல இருந்தும் நல்ல உபாயம் கிடைக்குது. டைஜஷனும் ஆகுது. மூடி போயிருக்கிற ரத்த நாளங்களும் திருப்பி திறக்க ஆரம்பிக்கும். அதோட நம்ம உடம்புக்கு நல்ல எனர்ஜி கிடைக்குது. அதோட நம்ம ஸ்கின் பாக்குறதுக்கு நல்ல க்ளோவா இருக்குது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இஞ்சி மற்றும் சோம்புல இருக்கிற மருத்துவ குணங்கள் இந்த பால்ல முழுவதுமா வந்துருச்சு. இந்த பாலை ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்டுக்கு தேவைப்பட்டா தேனையோ இல்ல கற்கண்டு பொடியையோ சேர்த்துக்கோங்க. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பவர்ஃபுல் பால் ரெடி ஆயிருச்சு. ஆனா இந்த பாலை நீங்க எப்ப குடிக்கணும்னா நைட்டு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்கணும். நீங்க நாள் தவறாம ஒவ்வொரு நாளும் இந்த பாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா மாற்றம் கிடைக்கிறத நீங்களே கவனிப்பீங்க. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.